அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் அரபியில் மட்டும் இல்லாமல் அதனுடைய பொருளும் எப்படி ஓதுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் அலுலமு மிம்மன் ஸுக்கிர பி ஆயாத்தி ரப்பிஹி ஃபஅரல அன்ஹா வ நசிய மா கத்தமத் யதாஹ் இன்னா ஜஅல்னா அலா குலூபிஹிம் அகின்னதன் அன் யஃப்கஹூஹு வ ஃபீ ஆஸானிஹிம் வக்ரா வ இன் ததூஹும் இலல் ஹுதா ஃபலன் யஹ்தது இதன் அபதா. இதனுடைய பொருள் என்னன்னா, எவன் தன் இறைவனுடைய வசனங்களை கொண்டு உபதேசிக்கப்பட்டும் அவற்றை புறக்கணித்து தன் இரு கரங்களும் செய்த குற்றங்களை மறந்து விடுகிறானோ அவனை விட பெரிய அக்கிரமக்காரன் எவன் இருக்கின்றான்? நிச்சயமாக நாம் அவர்களுடைய இருதயங்களின் மீது இது விளங்கிக் கொள்ளாதவாறு திரைகளையும் அவர்களுடைய செவிகளில் செவிட்டுத்தனத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறோம். அவர்களை நேர்வழியின் பக்கம் அழைத்தாலும் அவர்கள் நேர்வழி அடைய மாட்டார்கள்.
அகிமி ஸ்ஸலாத்த லிதுலூகி ஷம்சி இலா கஸகில் லைலி வ குர்ஆனல் ஃபஜ்ர் இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. இதனுடைய பொருள், சூரியன் சாய்ந்ததிலிருந்து இரவின் இருள் சூழும் வரை தொழுகையை நிலைநிறுத்துவீராக, இன்னும் ஃபஜ்ருடைய தொழுகைகளையும் நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக ஃபஜ்ரு தொழுகை சான்று கூறுவதாக இருக்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் கான ஃபீ ஹாதிஹி அஅமா ஃபஹுவ ஃபில் ஆখিரதி அஅமா வ அலல்லு சபீலா. யார் இம்மையில் நேர்வழி அடையா குருடனாக இருக்கிறானோ அவன் மறுமையிலும் நற்பேற்றை காணா குருடன்தான். இன்னும் அவன் நேர்வழியில் மிகவும் தவறியவன் ஆவான். Subscribe our channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.